குளித்தலை ஒருங்கிணைந்த நீதிமன்றத்தில் குடும்ப நல வழக்குகளை கரூர் நீதிமன்றத்திற்கு மாற்றத்தை நிறுத்த வலியுறுத்தி வழக்கறிஞர் சங்கம் சார்பில் நீதிமன்ற புறக்கணிப்பு மற்றும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கரூர் மாவட்டம் குளித்தலை ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தின் முன்பு எந்தவித அறிவிப்பும் இல்லாமல் குடும்ப நல வழக்குகளை கரூர் நீதிமன்றத்திற்கு மாற்றும் நிகழ்வினை நிறுத்த வலியுறுத்தி இன்று 15 முதல் 18ஆம் தேதி வரை ஆகிய 4 நாட்கள் குளித்தலை மற்றும் கிருஷ்ணாபுரம் நீதிமன்ற பணியில் இருந்து விலகி இருப்பது என வழக்கறிஞர் சங்க அவசர பொது உறுப்பினர் கூட்டத்தில் கடந்த 12ஆம் தேதி முடிவு செய்யப்பட்டது. மேலும் குடும்ப நல வழக்காளிகள் பாதிப்பை தடுக்கும் விதமாக நமது வழக்கறிஞர் சங்கத்தின் கோரிக்கையை உடனடியாக நிறைவேற்ற கோரி இன்று நீதிமன்றத்திற்கு வெளியே கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்திற்கு வழக்கறிஞர் சங்க தலைவர் சாகுல் ஹமீது தலைமை வகித்தார். வழக்கறிஞர் சங்க மூத்த நிர்வாகிகள் பாலன், செல்வகாந்தி, செல்வகுமார், காஜா மொய்தீன், மல்லன் மற்றும் சங்க பொறுப்பாளர்கள் வழக்கறிஞர் கலந்து கொண்டு கண்டனத்தை தெரிவித்தனர். 15 முதல் இன்று முதல் 18ஆம் தேதி வரை 4 நாட்கள் கோர்ட் பணி புறக்கணிப்பதாக முடிவு செய்யப்பட்டது.